அனைவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். இன்ற MISSION REPORT south கொரியாவிலிருந்து வந்துள்ளது. தலைப்பு, என்னால் இப்படி வாழ முடியாது. ஜின் சியோக்கிக்கு இரண்டு வயதாகும் போது அவர் தந்தை இறந்து விடுகிறார். அவர் தந்தை தென் கொரியாவில் செவன்த் டே அட்வென்டிஸ்ட் போதகராக இருந்தவர். அவன் அம்மா ஜின் சியோக்கையும் அவன் சகோதரரையும் தனியாக வளர்த்தார். அம்மாவின் விசுவாசம்தான் அவரின் விசுவாசமாக இருந்தது. பிறகு ஜின் சியோக் சுயமாக சிந்திக்க தொடங்கிய சமயத்தில் தேவன் தேவனை நம்ப மறுத்துவிட்டார். தேவன் இருந்தால் ஏன் அப்பாவை மரித்து போக அனுமதித்தார் என்று எண்ணினார். தேவனிடம் நீர் இருந்தால் என்னையும் கொன்றுவிடும், என்னால் இப்படி வாழ முடியாது என்று சொன்னார். அவருக்கு பய பதினைந்து வயதான போது குடும்ப ஆராதனையில் வேதாகமத்தை இரண்டாக கிழித்து அம்மாவிடம் தேவனை நம்பும்படி இனி என்னிடம் சொல்லக்கூடாது என்று சொன்னதும் அல்லாமல் படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு பத்து ஆண்டுகள் புகைப்பிடித்து கொண்டு குடித்து கொண்டு உலக நண்பர்களுடன் சுற்றினார். அவரிடம் வேதாகமம் இல்லை. அவருடைய இருபத்தைந்தாவது வயதில் தன் நண்பரின் தொழில் சம்பந்தமாக ஏதேச்சியாக அவருடன் சவுத் கொரியா தலைநகரமான சியோலில் உள்ள சாமுக் செவன்த் டே அட்வென்டிஸ்ட் பல்கலைக்கழகத்துக்கு செல்கிறார். அந்த பல்கலைக்கழகத்தில் ஜின் சியோக்கின் தந்தை போதகர் படிப்பை படித்திருந்தார். தன் நண்பருக்காக காத்திருக்கும் நேரத்தில் புகைப்பிடிக்க எண்ணினார். வளாகத்தில் புகைப்பிடிப்பது தடுக்கப்பட்டிருந்தது. அதனால் யாருக்கும் தெரியாமல் புகைப்பிடிக்க புதரை நோக்கி சென்றார். புகைத்து கொண்டிருந்த சமயத்தில் ஒரு கல்லில் சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஆறு, அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை என்ற வசனம் பொறிக்கப்பட்டிருந்ததை கண்டார். தான் பல்கலைக்கழகத்தில் ஜெப அறையில் இருந்த தோட்டத்தில் இருப்பதை திடீரென்று உணர்ந்தார். அப்பாவின் நினைவு அவரை உணர்ச்சி வெள்ளத்தில் நிறைத்தது. அப்பா இதே இடத்தில் போதக படிப்பு போது ஜெபம் செய்திருக்கலாம். பின்பு அம்மாவை பற்றி யோசித்து பார்த்தார். அம்மா உடல் சரியில்லாமல் இறக்கும் தருவாயில் இருப்பதாக பலர் சொல்ல கேட்டிருந்தார். துக்கம் அவர் இருதயத்தை அடைத்தது. அவரது அப்பா இரண்டு வயதில் மரித்தார். அவரது அம்மா அவர் இருபது இருபத்தைந்து வயதில் மரித்து கொண்டிருந்தார். எப்ப இப்படி என்னால் வாழ முடியாது என்று கூச்சலிட்டார். அம்மாவிற்கு கணவன் இல்லை. இரண்டு மகன்களில் தான் அவரை விட்டு வந்துவிட்டேன். இப்பொழுது மரிக்கப் போகிறார்கள். கண்ணீர் கொட்டியது. முதல் முறையாக ஜெபிக்கிறார். தேவனே எனக்கு உதவும், அம்மாவுக்கு உதவும், உதவினால் நான் என்னை உம்மிடம் ஒப்படைக்கிறேன், என் வாழ்க்கையை உமக்கு கொடுப்பேன் என்று ஜெபித்தார். அம்மா அடைந்தார். தான் செய்த பொருத்தனைப்படியே தன் தந்தை படித்த அதே கல்லூரியில் போதகர் படிப்பு படித்து பட்டம் பெற்று போதகரானார். இந்த சம்பவம் இதோடு முடியவில்லை. அவருக்கு திருமணமாகி ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அது போக தகப்பன் இல்லாமல் வாழும் நான்கு சிறுவர்களை தத்தெடுத்து தான் போதகராக இருக்கிற சபையினர் உதவியுடன் அவர்களை கவனித்து வருகிறார். அந்த பயன் பையன்கள் ஜின் சியோக் வாலிப நாட்களில் இருந்தது போல் நடக்காமல் ஜின் சியோக்கின் அன்பிலும் அதைவிட தங்களை அதிகமாக நேசிக்கும் தேவனையும் அறிந்ததால் அன்பான வாழ்க்கை வாழ்கிறார்கள். என்னால் இப்படி வாழ முடியாது என்று ஜின் சியோக் சொன்ன நாட்கள் போய்விட்டன. தேவனோடு இருந்தால் வாழ்க்கை பயனுள்ளதாக இருக்கும் என்பதை அறிந்து இயேசுவின் சீக்கிர வருகையில் தன் அப்பாவை சந்திப்பதற்கு ஆவலோடு இருக்கிறார். பதிமூணாவது வார காணிக்கையின் ஒரு பகுதி ஹான்கூக் சக்மியூக் அகாடமியில் ஒரு ஊழிய பயிற்சி மையமும் உடற்பயிற்சி கூடமும் திறக்க உபயோகிக்கப்படும். இங்கு ஜின் சியோக் தன் வளர்ப்பு மகன்களை படிப்பதற்கு அனுப்ப திட்டமிட்டிருக்கிறார். நாமும் அதற்காக ஜெபிப்போம். ஆமேன். இந்த வாய்ப்பினை தந்த தேவனுக்கும் சபைக்கும் ஸ்தோத்திரம்.